என்ன நடந்தது? உங்க ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லுங்க.
ஸோ இன்ஸ்டாகிராமில் தான் பேசி பழக ஆரம்பித்தோம். ஸோ அப்புறம் பிடிச்சி
எப்படி பழக ஆரம்பிச்சீங்க? எப்படி இன்ஸ்டாகிராம்ல தெரியும்?
ஸோ ஜென்ரலாக ஒரு சஜஷன் வந்துச்சு. ஸோ பார்த்து பேசினேன், பிடிச்சிருந்துச்சி. ஸோ மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், அவங்க என் வீட்டுக்கு வந்திருக்காங்க நிறைய தடவை. அப்புறம் பேசி பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் ஒரு 1.5 இயர்ஸ் லவ் பண்ணிட்டு இருந்தோம். அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், ஸோ இதுக்கு முன்னாடி நான் எதுவும் சீட் பண்ணல, நான் உன்னை மட்டும் தான் லவ் பண்ணுறேன் அப்படின்னாங்க. சரி, கொஞ்ச நாள் கழித்து அவங்களோட இன்ஸ்டாகிராமை நான் செக் பண்ணுறப்ப அவங்க இன்னொரு பையன்கிட்ட தப்பாக பேசி,
நீங்க எதுக்கு அவங்க இன்ஸ்டாகிராமை செக் பண்றீங்க?
ஸோ என்னோடது அவங்க வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு ரெண்டு பேருமே மியூச்சுவலாக லவ் பண்ணுறப்ப ப்ரைவசி
லவ் பண்ணுறதுன்னா என்னது? இப்படி செக் பண்ணுறது தான், நம்பிக்கை இல்லாம இருக்கிறது தான் லவ்வா? என் தம்பி
நம்பிக்கை இல்லாமல் இல்லை, நான் ஜென்ரலாக தான் பார்த்தேன். ஸோ அவங்க இன்னொரு பையன்கிட்ட தப்பாக பேசி அது என்னை ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது.
என்ன தப்பா பேசியிருந்தாங்க?
ஆன்லைனில் ஒரு மாதிரி தப்பான விஷயங்கள் இன்னொரு பையனை பார்த்து ஆபாசமாக பேச.